புரட்சி தலைவருடைய நூத்தி ஒன்பதாவது பிறந்த தின விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு யாரெல்லாமோ பிறந்திருக்கலாம், வாழ்ந்திருக்கலாம், ஆனால் மக்களுக்காக தன்னையே அர்ப்பணித்த தலைவர் இருபெரும் தலைவர். ஒன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இரண்டாவது புரட்சி தலைவர் அம்மா. இதை யாரும் மறுக்க முடியாது. இன்றைக்கு அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நம்முடைய தலைவருடைய நூற்றி ஒன்பதாவது பிறந்த விழாவை கழக முன்னோடிகள் இங்கே வருகின்ற இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற இந்த அண்ணா நகர் பகுதியிலே அன்பு தம்பி சிவசுப்பிரமணியன், மரியாதைக்குரிய சகோதரர் ஜோதிமணியில, மரியாதைக்குரிய வீரக்கோன் அவர்கள், சண்முகராஜ் அவர்கள், சகோதரர் கணேசன் அவர்கள், பெருமாள் அவர்கள், ஆதி நாராயணன் அவர்கள், மாடல் என்கின்ற மாட மாடல் அவர்கள், நைனா பால்ராஜ் அவர்கள், முத்துலட்சுமி அக்கா அவர்கள், அப்பாஸ் அவர்கள், இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற எங்களோடு கலந்து கொண்டிருக்கின்ற சகோதரர் கே டி சி முருகன் அவர்கள், எங்களோடு கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் கழக வழக்கறிஞர் மரியாதைக்குரிய நம்முடைய சார் ராஜாராம் சார் அவர்கள் மற்றும் மரியாதைக்குரிய லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய செல்லப்பாண்டியன் என்கின்ற ஜீவா பாண்டியன் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தம்பி ராஜாங்க ஆர் எல் ராஜாங்கப்பா ஆர் எல் ராஜா அவர்கள், கட்டடத்தை பார்த்துட்டு அன்புக்குரிய மரியாதைக்குரிய தம்பி துளசி அவர்கள் மற்றும் சகோதரர் கோட்டாளமுத்து அவர்கள், தனுசு தனுசு அவர்கள், சிவகணேசன் அவர்கள், பேரில் சொல்லுங்க அண்ணன் பாவநாசன் அவர்கள், நம்ம பிலிக்ஸ் அவர்கள், அதிரடி சகாயராஜ் அவர்கள், லோகு அவர்கள், நயினார் அவர்கள், தம்பி ஒன்னாம் வார்டு பண்டாரம்பட்டி தம்பி கருப்பசாமி அவர்கள் மற்றும் தம்பி நயினார், இன்னைக்கு பயங்கரமாக டெக்கரேஷன் பண்ற நயினார் அவர்கள், என்னுடைய அன்பு சகோதரன் என்னுடைய கல்வி தோழர் முனியசாமி அவர்கள், ஆபிரகாம் அவர்கள், அன்பு சகோதரர் போக்குவரத்து பிரிவுடைய ஓய்வு பெற்ற என்னுடைய தலைவர் முதியவர் அன்புக்குரிய என்னுடைய அண்ணன் அண்ணன் டெரன்ஸ் அவர்கள் மற்றும் மாணவ அசரியாண்ணா அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியை கலந்து பேர் சொன்னா மன்னிச்சுக்கோங்க. அந்த பேர் அந்த அம்மா பேர் அவங்க அக்கா ராதாக்கா, செல்லப்பா சந்திரா அவர்கள், சாந்தி, ஜீவா மற்றும் அபுதாகிர் வருகிறது அத்துடைய பேருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு தலைவருடைய பிறந்தநாள் கொண்டாடுறோம். நீ எத்தனை தலைவர் இருக்கலாம், ஒருத்தன் இருந்தான் தலைவரா, அவன் எப்ப சாவான் சாவான் தான் மக்கள் அடிச்சாங்க, அவன் சொந்தக்காரன் அடிச்சான். ஆனா இன்னும் வாழணும்.
மறைந்தாலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அது யாருமே மறுக்க முடியாது. அன்னைக்கு அவர் இருக்கணும் தான் அடிச்சாங்க, எல்லா மக்களும் அடிச்சாங்க. அன்னைக்கு அவர் சுகவீனப்பட்டு கிடந்தப்போ இறைவா என் தலைவனை வாழ வேண்டும் மக்கள் வேண்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் தலைவன், மக்களுக்காகவே தன் வாழ்வை அர்ப்பணித்த தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆனா இன்னைக்கு பாருங்க, பத்து வருஷம் அமைச்சராக இருக்கு ஒரு அம்மா, பத்து வருஷம் ஆச்சு. இந்த தூத்துக்குடி மாநகராட்சி தூத்துக்குடிக்கு என்ன பண்ணிருக்கு? கோடி கோடியா சகோதரனும் சகோதரியும் கோடி கோடியா கொள்ளையடிச்சிருக்காங்க. இது யாருமே மறுக்க முடியாது. உங்க பூர்வாங்க, உங்க தொழில் என்ன? இன்னைக்கு இவ்வளவு சொத்து வந்திருக்க, இன்னைக்கு தூத்துக்குடி பாதி சொத்து உங்களுக்கு தான். யாரு பணம்? மக்களுடைய வரி பணம். யாரும் மறுக்க முடியாது. கோடி கோடியா கொள்ளையடிச்சாங்க, கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ சொல்ற எங்களுக்கு எதிராளியே கிடையாதுங்க. ஆமாம்மா, உனக்கு கோடி கோடியா பணம் இருக்கு, அதனால நீ அப்படித்தான் சொல்லுவேன், நீ அப்படித்தான் சொல்லுவேன். நீ தூத்துக்குடிக்கு என்ன பண்ண? உங்க ஐயா இருந்தாரு. இன்னைக்கு பா மக்களோடைய இப்ப சொல்றான் பெருசாக்கணும்னு. ஏன் அன்னைக்கு இதை சிறுசாக்கணும் யாரு? உங்க ஐயா தானே, பெரியசாமி தானே சிறுசாக்கினாரு. இல்லைன்னு சொல்ல முடியுமா? அடுத்த அந்த பாலம், அந்த பாலம் பூரா ஒரே ஆக்சிடென்டா இருக்கு. அந்த பாலத்தை சிறுசாக்கின யாரு? உங்க லாட்ஜி பிடிச்சிருங்கிறக்காண்டி பாலத்தை சிறுசாக்கிறிய. மக்களுக்கு விரோதமா, தூத்துக்குடி மக்களுக்கு விரோதமா செஞ்சே நீங்க தான். ஏன்னா உங்களுக்கு தூத்துக்குடியே கிடையாது, நீங்க தட்டாபுரத்துக்காரங்க, நீங்க அப்படிதான் செய்வீங்க. ஆனா இன்னைக்கு மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்திருக்கிற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பிள்ளைகளாக நாங்கள் இன்றைக்கு எவ்வளோ நல்ல காரியங்கள் ஆனால் எடப்பாடியார் செஞ்சிருக்காரு. நீ சின்ன உதாரணம், இந்த தூண்டில் பாலம் ஒன்று நம்ம தேசபுரத்தில் இருக்கு. பார்த்தீங்கன்னா அது சரியா போடலை. அது போடாததுனால இன்னைக்கு நம்ம வீடுக்கு அரிப்பு ஏற்படுது, கடல் அரிப்பு, போட்டு நிறுத்த முடியல. இன்னைக்கு அங்குள்ள மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க. இப்போ பழையபடி அதை தூண்டி பாலத்தை போட போறாங்களா, ரெண்டாவது போட போறாங்களா? அன்னைக்கு போட்ட அந்த ரூபாய் எங்க அடிச்சுட்டு போயிட்டாங்க. இதே பெரியசாமி தான் விஜயார் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இந்த அளவுக்கு ஊழல் கட்சி தான் திமுக. அதனாலதான் தலைவர் இந்த ஊழல்வாதி கருணாநிதியை வீழ்த்துறதுக்கு இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சாரு. இந்த இயக்கம் மக்களுடைய தொண்டாற்றுகின்ற இயக்கம். அந்த மாபெரும் இயக்கத்துக்கு நீங்கள் அத்துணை பேரும் இன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த விழாவிலே நாம் சூளுரைத்து உறுதியேற்று வருகின்ற காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி காலம் என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா கே கே நகர் முனியசாமி கோயில் முன்பு மக்களுக்காக நடைபாதை, அது எங்க ஏன் பண்ணலாம் செஞ்சு கொடுத்தோம். அது மாதிரி எத்தனை நம்ம ரேஷன் கடை கட்டி கொடுத்துருக்கோம், அங்கன்வாடி கட்டியிருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ரிப்பேர் பார்க்க சொல்லிட்டு ஏன் இது படம் வச்சிருந்த கல்வெட்டுலாம் எடுத்துட்டு அவங்க கல்வெட்டு வைக்காங்களாம். உங்க இதே நம்ம லேபிள் ஓட்டுற கட்சி தானே, உங்க கட்சியே லேபிள் ஓட்டுற கட்சி இதான் நடந்துகிட்டு இருக்கு. அதை அதை இதை அகற்றணும். எல்லாரும் ஒட்டு சேர்ந்து, தூத்துக்குடி மக்கள் அனைவரும் ஒட்டு சேர்ந்து இந்த ஒரு குடும்பம் கொள்ளையடிக்கின்ற இந்த கொள்ளைக்கார கும்பலை விரட்ட வேண்டும் என்று கேட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.